Friends, Federal வங்கியில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இருக்கும். Exam இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அதிகாரி நிலையான பதவிகளில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Federal பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application eighteenth பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். எந்த ரோலில் வந்து எடுக்கிறாங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் தான். உங்களுக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்லேருந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒன் லேக் மேலே தான் வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Exam கிடையாது. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் பர்சனல் இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் ரோலில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரில் சிஏ கேட்டகரிலையும் அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் கேட்டகரிக்கும் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அதில் அசிஸ்டன்ட் மேனேஜர் சிஏக்கு வந்து பாருங்கள் நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். டென்த்து டுவெல்த்து எல்லாத்துலேயும் சேர்த்து டிகிரிலையுமே வந்து நீங்கள் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்துருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒரு ஒன் இயர் வந்து அந்த ரெலவெண்ட்டான இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பிஎஃப்எஸ்ஐ இது மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ ஆடிட்டு கன்சல்டிங் இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ஒன் இயர் கேட்டிருக்காங்க. ஸோ அதே நீங்கள் கிராஜுவேஷனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, கிராஜுவேஷனில் லா முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகலுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார் கவுன்சிலில் வந்து நீங்கள் ஒன் இயர் வந்து ஆக்டிவ் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அட்வொகேட்டில் வந்து சிவில் இல்லைனா கிரிமினல் கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பர்சனல் இன்டர்வியூக்கான சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையிலே இப்போ இதுக்கான இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து ஸோ நீங்கள் வந்து எனி கிரிமினல் ரெக்கார்டு இந்த மாதிரி எதுவும் எது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள் இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் ரோலில் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரியும் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.